கம்சன் தன் அரசவையில் இருந்த ஜோதிடர்களை நோக்கி, என்னை கொல்லும் எட்டாவது குழந்தை யார், எப்படி பிறக்கும், எதிர் நடவடிக்கை எடுப்பதற்கு துல்லியமாக கணித்து சொல்லுங்கள் என்று பதட்டமாக கத்தினான். ஜோதிடர்கள் பதட்டமாகி, அரசே, உங்கள் சகோதரி தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கும் எட்டாவது குழந்தைதான் உங்களை கொல்லும் என்று உறுதியாக கூறினர். இதைக் கேட்ட கம்சனின் கோபம் தலைக்கேறியது. உடனடியாக தேவகி மற்றும் வசுதேவரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். தேவகிக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் தானே கொன்று போட முடிவு செய்தான். கம்சனின் கொடுங்கோன்டாட்சி தொடங்கியது. அப்போது சிறைக் கதவுகள் திறக்கின்றன. வசுதேவர் கையில் ஒரு தூய துணியில் மடியப்பட்ட ஒரு குழந்தையுடன் அமைதியாக நடந்து வருகிறார். கம்சன் கோபத்துடன், எங்க எட்டாவது குழந்தை? என்னை அழிக்கப் பிறந்தவனே அவன்தானே? பேசு. வசுதேவர் அமைதியாக, மகாராஜா, இதுதான் எங்கள் எட்டாவது குழந்தை. நீங்கள் கூறியபடி அதை உங்களிடம் கொண்டு வந்துள்ளேன். கம்சன் எழுந்து கோபத்துடன், இந்த சாபம் இங்கேயே முடிவடையட்டும். இவனை இப்போது கொன்றுவிடுகிறேன். வசுதேவர் தன் கண்களை மூடி மௌனமாக இறைவனை நினைக்கிறார். கம்சன் குழந்தையை எடுக்க முயல்கிறான். அடுத்தே என்ன நடக்கிறது? அந்த குழந்தை திடீரென கம்சனின் கைகளிலிருந்து அம்பாக ஆவியாக மாறி விண்ணில் பறக்கிறது. ஆகாசத்திலிருந்து ஒரு அஷரீரியார் தெள்ளி குரல், கம்சா, உன் மரணத்தை ஏற்படுத்தப் போகும் குழந்தை இங்கே இல்லை. அவன் பிறந்து பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டு விட்டான். கம்சன் அதிர்ச்சியடைந்து, இல்லை,
இல்லை, இது முடியாது. அந்த குழந்தை என் விதியை தீர்மானிக்க கூடாது. அவனை எந்த மூலையிலிருந்தும் கண்டுபிடித்தே தீர வேண்டும். அவன் உயிரோடு இருக்கக்கூடாது. சேனாபதியே, என் கட்டளையை கேள். அயோத்தியிலும் மதுரையிலும் பிறக்கும் எல்லா ஆண் குழந்தைகளையும் உடனே கொன்றுவிடு.
ஓம் நமோ நாராயணாய.